உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் சிவனே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். பங்குனி உத்திரத்தன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். பங்குனி உத்திர திருநாளில் விரதம் இருந்து அதன் பலன்களையும் தெய்வீக அருளையும் நாம் பெறலாம். முருகா. பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு நாள். முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக தான் பலருக்கு தெரியும். ஆனால் இந்த நாளில் எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம், எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டால் என்ன என்ன பலன் கிடைக்கும் என்பதை விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். பங்குனி உத்திரம் பற்றி சிறப்பான 35 தகவல்கள் இன்று விரிவாக பார்க்கலாம். பங்குனி உத்திர விழா வெள்ளிக்கிழமை நாம் கொண்டாட உள்ளோம் நாளை. இந்த சமயத்தில் பங்குனி உத்திர நாளுக்குரிய சிறப்புகளை தெரிந்து கொண்டு அந்த நாளில் விரதம் இருந்து கொண்டாடுவது மிகவும் சிறப்புடையதாகும். முழு பலன்கள் நமக்கு அற்புதமாக கிடைக்கும். பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம். அதில் பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்தில் 12வது மாதத்தில் வரும் பங்குனி மிகவும் சிறப்பு பெற்றது. உத்திர நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உண்டு. அந்த 27 நட்சத்திரங்களில் அதுவும் 12வது நட்சத்திரமான உத்திரம் எவ்வளவு பொருத்தம் பாருங்கள். இந்த திருநாளில் தான் அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது என்று புராணங்கள் கூறுகின்றன. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனிதமான நாள் பங்குனி உத்திரம். இந்த விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என்றும் கூறுவார்கள். சிவபெருமான் அன்னை பார்வதியா தேவியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இதுதான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். ஆஹா, எவ்வளவு அற்புதமான நாள்! மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக.
இந்த திருநாளில் ஆண்டுதோறும் மதுரையில் திருமண விழா பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகிறார்கள். சிவனின் தவத்தை கலைத்ததால் சிவனின் நெற்றிக்கண்ணான் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற புனிதமான நாள் பங்குனி உத்திர திருநாள். முருகன் தெய்வ யானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். ஆஹா முருகா, வள்ளி சமேத தெய்வ யானை முருகப்பெருமானே, உன் திருவடி சரணம். பர்வதராஜன் தவத்தால் பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இதுவே. ஓம் நமச்சிவாய். ஸ்ரீரங்க மன்னன் ஆண்டாள் திருக்கல்யாணத்தை நடந்த நாளும் இதுதான். ஸ்ரீரங்க மன்னனார் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்தாள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். ஆஹா! ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீரங்கம் ரங்கநாதா கோவிந்தா கோபாலா ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ விஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள் மகாலட்சுமி தாய். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர திருநாள்தான். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே நமோ நமக. இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். ஓம் ஸ்ரீ வரதராஜர் குருவே நம. புண்ணியம் தரக்கூடிய செயல்கள் இவைதான். இதை மறக்காமல் நாம் செய்ய வேண்டும். ஸ்ரீ காஞ்சி காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி தாயே நமோ நம. ஓம் நம சிவாய. தேவேந்திரன், இந்திராணி, நான்முகன், கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்திர திருநாளன்று நடைபெற்றது. ஆஹா, தேவாதி தேவன் தேவேந்திரன் திருமணம் இன்றுதான் நடைபெற்றதா? ஆஹா.
தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், ஊர்மிளா, பரதன், மாண்டலி, சத்ருகன், ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திர திருநாளன்றே ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது. தசரத மைந்தர்களான ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், ஊர்மிளா, பரதன், மாண்டவி, சத்ருகன், ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திர திருநாளன்று ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆகா, அருள்மிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவியாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான் பங்குனி உத்திர திருநாள். இவ்வளவு அற்புதங்கள் திருமணங்கள் நடைபெற்ற இந்த பங்குனி உத்திர திருநாளை நாம் மறக்கலாமா? சில கோயில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்பொழுது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் நமக்கு கிடைக்கும். தெய்வ பிறவி அருளும் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்தன்று கன்னிப்பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு கல்யாண வைபவம் விரைவில் நடைபெறும். அதுபோல் திருமழப்பாடியில் நந்தி கல்யாணம் கண்டால் முத்தி கல்யாணம் நடைபெறும். நந்தி கல்யாண கண்டால் முந்தி கல்யாணம் நடைபெறும். பங்குனி மாதத்தில் ஏற்றிய தீபத்தில் சிவனும் பார்வதியும் ஐக்கிய சொரூபமாக காட்சி தருகிறார்கள். அதனால் அன்று திருவிளக்கு பூஜை செய்தால் பல பாவங்களை விலக்கி பகை அகற்றி புண்ணியம் பெறலாம். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் பங்குனி உத்திரம் திருநாள். ஆஹா தாயே அம்மா, அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியம். 48 ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருந்தவர்களின் மறுபிறவி தெய்வப் பிறவியாக அமையும். இந்த திருநாளில் லோபமுத்திரை அகத்திய முனிவரையும் திருமாலின் புதல்வியான அமிர்தவல்லியும் சுந்தரவல்லியும் தெய்வ யானை வள்ளியாக பிறவியெடுத்து முருகனை மணந்து கொண்டார். பூரண புஷ்பகலா ஐயப்பனையும் ரதி மன்மதனையும் திருமணம் செய்து கொண்டனர் என்று ஸ்ரீ கந்தபுராணம் கூறுகின்றது. ஆஹா, இவ்வளவு அற்புதங்கள் நடந்துள்ளதா?
பாவம் தீர பங்குனி உத்திரத்தில் செய்ய வேண்டியது. இதை மறக்காமல் நாம் செய்ய வேண்டும். திருமால் கன்னிகாதானம் செய்து வைக்க பிரம்மன் வேள்வி நடந்த சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மையை பங்குனி உத்திரத்தில் மணந்தார். திருமணத்தில் கன்னிகாதானம் அளிக்கும் சடங்குதான் முக்கியமானது. இக்கோல சுதை சிற்பம்தான் எல்லா திருமண மண்டபங்களிலும் மணமேடையில் பின்புறத்தில் சுவற்றில் இடம்பெற்றுள்ளது. அவ்வளவு அழகிய அற்புதமான காட்சி இது. சிவபார்வதி திருமண கோலங்களில் ஏதேனும் ஒன்றை தரிசித்தாலும், ஆலயங்களில் திருமண வைபவம் ஒன்றை தரிசித்தாலும், அதில் கலந்து கொண்டாலும் மங்களகரமான மனவாழ்வு பெற்று மகிழ்வுடன் வாழலாம். கன்னிகள் விரதமிருந்து இப்படி தரிசித்தால் விரைவில் திருமணம் கூடுவதுடன் நல்ல கணவன் இளமையும் அழகுமாக கிடைப்பார். பங்குனி உத்திர விரதம் மேற்கொண்டு அருகே உள்ள கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலையும். இந்த விரதத்தை கடைபிடித்து தான் தேவர்களின் தலைவனான இந்திரன் தனது மனைவியான இந்திராணியை படைத்தல் கடவுளான பிரம்மன் தனது மனைவியான சரஸ்வதியும் பெற்றனர். பங்குனி உத்திரம் நன்னாளில் எல்லா முருகன் ஆலயங்களிலும் வள்ளி திருக்கல்யாணம் நடைபெறும். மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்கக்குதிரை பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் திருமோகூர் எம்பெருமான் திருக்கல்யாணம் நடக்க உள்ளன. சிவலீலைகள். நெல்லையப்பர் கோவிலில் செங்கோல் கொடுத்த லீலையும், காரையார் சொறி முத்தையனார் கோவிலில் பங்குனி உத்திர உற்சவம் நடைபெறும். அழகன் முருகனுக்கு உகந்த நாள். அவர்தம் பக்தர்கள் காவடி எடுக்கவும் விரதம் இருப்பதற்கு உகந்த நாள். செல்வம் படைத்து ஆன்மீக மெய்யன்பர்கள் இந்நாளில் முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்விக்கலாம். ஊமையற்ற வில்வீரன் அர்ஜுனனுக்கு பல்குணன் என்று திருநாமம் உண்டு. இது பங்குனி உத்திர திருநாளன்று பிறந்ததால் அந்த பெயர். ஊன் உறக்கமின்றி கண் இமையால் நம்மை காக்கும் இமையவர்களின் என ஸ்ரீ தாயாரும் பாற்கடல் பள்ளி கொண்டவனும் போற்றும் நாள் பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திரம் தாயாரின் திருநட்சத்திரம். பங்குனியில் மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்குகின்றன. பனி தரும் குளிர்ச்சியும் சூரிய ஒளி தரும் வெப்பமும் இதமாக பதமாகவும் உள்ளன. தமிழ் நூல்கள் இம்மாதத்தை பங்குனி பருவம் எனவென்றும் இதில் கொண்டாடப்படும் வசந்த விழாவாக பங்குனி விழா என்றும் சிறப்பித்து கூறுகின்றன.
பங்குனி உத்திர திருநாளன்று நடக்கும் அதிசயம். பங்குனி உத்திர நல்ல நாளில் கூடுதலாக தவறாது வரமளிக்கும் ஆற்றல் சிவசக்திக்கு உண்டு என்று புராணங்கள் கூறுகின்றன. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஸ்ரீ பரமேஸ்வரர் மணக்கோலத்தில் திருக்காட்சி தந்த தினமும் பங்குனி உத்திர திருநாள்தான். கொள்ளிடத்தில் அமர்ந்துள்ள ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் உள்ள தலவிருட்ச மரங்கள் மலர்கள் பங்குனி உத்திரத்திலன்றுதான் பூக்கும். திருவையாறு அருகில் உள்ள திரு திங்களூர் சிவாலயத்தில் பங்குனி உத்திர திருநாளில் மட்டும் லிங்க திருமேனியை சந்திரன் தனது கிரக கதிர்களால் தழுவி வழிபடுவதை இன்றும் காணலாம். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த பங்குனி உத்திர திருநாளை நாம் நன்கு பயன்படுத்தி பரிபூர்ண சௌபாக்கியங்களும் அருளும் லட்சுமி கடாட்சமும் நம் வாழ்வில் ஏற்பட்டு நீரூடி வாழ்க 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 என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். உங்கள் திருப்பாதங்களை பாதந்தொட்டு வணங்கி மகிழ்கின்றேன். ஓம் சரவண பவநிதி ஆறுமுகா குருபரா குமரா குகா குகாய நமக. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறிரு தடந்தோள் வாழ்க. அறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் சம் சரவணபவநிதி ஆறுமுகா குருபரா குமரா குகாய நமக.